இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய தமிழ் நெஞ்சங்கள் அத்துணை பேரையும் வணங்கி வாழ்த்தி மிக குறுகிய நிலையிலே ஒரு பதினைந்து மணித்துளிகள் அளவிலே என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்ளுகிறேன். நண்பர்களே, எனக்கு அவர்கள் அளித்திருக்கக்கூடிய தலைப்பு தமிழர்களின் தொன்மையும் வன்மையும் என்று கொடுத்திருக்கிறார்கள். மென்மை இல்லை ஓர் வன்மையின்மையால் என்று கம்பன் பேசுவார். எனவே நான் வன்மை பேசுவதா வலிமை பேசுவதா என்று தடுமாறி ஒரு மயக்குற்ற நிலையிலே நான் நிற்கிறேன். தொன்மை எவ்வளவு வேண்டுமானாலும் பேசலாம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணேன். நம் தமிழுக்கு இணையான இன்னொரு மொழி உலகில் எங்குமே இல்லை. அந்த மொழிக்கு சொந்தக்காரர்கள் நாம். அந்த ஒன்று போரும். தமிழால் வாழ்வோம், தமிழராக வாழ்வோம், தமிழ் மண்ணை காப்போம். இவ்வளவுதான் நம்முடைய சித்தாந்தம், நம்முடைய கோட்பாடுகள். தோன்று நிகழ்ந்ததனைத்தும் உணர்ந்திடு சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்றுணராத இயல்பினளாம் எங்கள் தாய். அந்த தாய் தெய்வ கோட்பாடு என்பது மொழியோடு பின்னி பிணைந்து வரக்கூடியதும் மண்ணும் மொழியும் கலந்ததாக வரக்கூடியதுமாக மகாகவி உரைக்கிறார். நான் அந்த நெறியிலே பட்டவன். என்று பிறந்தவள் என்பது நம்முடைய தமிழகத்திற்கும் பொருந்தும். நல்ல நண்பகல் நேரத்திலே ஒரே ஒரு கருத்தை மட்டும் ஆழமாக சொல்லிவிடுகிறேன். ஐந்து கண்டங்கள் என்று இருந்த ஒரு அமைவியலை இன்றைக்கு அறிவியலாளர்கள் ஏழு கண்டங்களாக மாற்றுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, மறவாதீர்கள். அது அறிவியல் வளர்ச்சி என்றும் சொல்லிக் கொள்வார்கள். ஐந்து கண்டங்களாகத்தான் நான் படிக்கின்ற காலத்திலே பள்ளிக்கூடத்திலே எனக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். இன்றைக்கு ஆறு கண்டமாகி ஆறிலிருந்து ஏழை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறோம் என்றால் அறிவியல் எவ்வளவு மடத்தனமானது என்பதனை புரிந்து கொள்ளலாம். வளர வேண்டிய ஒன்று அறிவியல் என்பதற்கு இன்னும் முழுமையான வளர்ச்சி நிலை வரவில்லை என்பதுதான் அதனுடைய அடிப்படை உண்மை. நான் தொன்மை பற்றி பேச வேண்டும், தமிழகத்தினுடைய தொன்மை பற்றி பேச வேண்டும். நம்முடைய பகுதியிலே தான் பழமலை என்று ஒரு இடம் இருக்கிறது. அதுக்கு வடமொழியில் விருத்தாஜலம் என்று விருத்த அசலம் என்று வைத்திருக்கிறார்கள். விருத்தாசலம்.
பழமலை என்பது மழைகளிலே எல்லாமே பழமையின் மிக்கது என்று அவர்கள் அதனை உறுதி செய்தார்கள். அதை அறிவியல் பூர்வமாக பிறகு எப்படி ஜியாலஜிஸ்ட் சொல்கிறாங்கங்கிறத நம்ம பார்ப்போம். அப்புறம் பழைய ஆறு என்று பழையாறை என்று ஒரு ஊர் இருக்குது. அப்போ நிறைய ஆறைகள் இருந்திருக்கு. அதில் ரொம்ப பழைய ஆறை ஒன்று இருக்கிறது, பழைய ஆறை. இந்த பழைய பழையனூர், ஊரில் பழைய ஊர் பழையனூர் என்று பழையனூர் நீலி கேள்விப்படும். இப்போ ரொம்ப பழையது பழையது பழையதுன்னு நிறையா சொல்லி நம்ம நாள்தோறும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த ஒரு உணவு இன்றைக்கி அமெரிக்காவில் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஃபுட். என்னுடைய நண்பர் எனக்கு ஒரு விருந்து கொடுத்தார். அப்போ ரொம்ப most expensive food, I will provide you a most expensive food of America அப்படின்னா. நான் ரொம்ப ஆச்சரியத்தோடு காத்திருக்கிறேன். என் கிளாஸ்மேட் அவன் ட்ரம்ப்புக்கு அடுத்த பெரிய பணக்காரன் அமெரிக்காவில், ரொலாண்டோ ரிவர்ஸ் கேம்ப்னு என் கிளாஸ்மேட்டு. என்னடா செய்ய போகிறான்? அமெரிக்க பிடபிள்யூடியினுடைய டைரக்டர் ஜென்ரலாக இருந்து ரிட்டையர்டு. என்னடா கொடுக்க போகிற அப்படின்னு பார்த்தா அந்த டின்னை உடச்சி வச்சு அதுக்கு சாலட் வேற வச்சிருந்தான். சாலட்டில் ஆனியனும் இருந்துச்சு, வெங்காயமும் இருந்துச்சு, மிளகா வச்சிருந்தான். பிரித்து அவன் அந்த கிளாஸில் ஊற்றி கொடுக்குறான். ஒரு கப்பில் ஒரு சின்ன அந்த அந்த மாதிரி ஒரு பவுல், அதில் வச்சு ஸ்பூன் போட்டு எனக்கு பார்த்தேன். நம்ம பழைய சோறு, அதை என்ன சொல்கிறான், ஹைலி மெடிசினல் வேல்யூ அப்படிங்கிறான். பழைய சோறில் இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியாஸ், அதில் இருக்கக்கூடிய பாக்டீரியா உடம்புக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு எல்லா விதமான இந்த டாக்டர் வேறு இருக்காருங்க, அவரை வச்சுக்கிட்டே கொல்லம் தெருவில் ஊசி விற்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. டேய், நம்ம பழையதை இங்கே அமெரிக்காவிலையும் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டோம். நம்ம ஆளுங்க சும்மா போகலை, அங்கே சும்மா போய் இல்லை, அவன் பாட்டுக்கு அவன் வேலையை செய்கிறான். இந்த பழைய சோத்துல தானடா சின்ன வெங்காயத்தை உரித்து போட்டு நாங்கள் கடிச்சிக்கிட்டு சாப்பிட்டோம். தேவைப்பட்டுச்சுன்னாக்கா சின்ன மிளகா, அதுலேயும் ஊசி மிளகாய் எடுத்து கடிச்சிக்கிட்டோம். கொஞ்சம் நாரத்தங்காய் ஊறுகாய் சாப்பிட்டுக்கிட்டோம். அருமையான உணவு. பிபி இல்லை, சுகர் இல்லை, கொலஸ்ட்ரால் இல்லை, எல்லாமே இல்லை. எங்கள் அப்பா இறக்குறப்ப தொண்ணூற்றி ஆறு வயசு. அவங்களுக்கு பிபி இல்லை, சுகர் இல்லை, கொலஸ்ட்ரால் அறவே கிடையாது.
உழைச்சிக்கிட்டே இருந்தாங்க நம்ம மணியரசன் ஐயா மாதிரி. அதனால் அந்த உழைப்பு இருந்துச்சுன்னாக்கா நமக்கு நம்முடைய உணவு உள்பட பழையது பழையதுன்னு இருக்குது. இப்போ நான் அறிவியல் பூர்வமாக சொல்லிடுறேன். உலகம் எப்படி தோன்றிற்று என்பதை அறிவியல் வல்லுநர்கள் எப்படி சொல்லுகிறார்கள் என்றால், Big Bang Theory, பெருவெடிப்பு காலத்தில் சூரியக்கோள் என்பது ஒன்றுதான் இருந்தது, அது வெடித்து சிதறியது, அது அண்ட சராசரத்தில் பிறகு அதனுடைய விசையினால் வெடித்து சிதறிய விசையோடு அங்கிருந்த அந்த மண்டலத்திலே உருண்டு திரண்டு கோள்களாயின. பல்வேறு வடிவங்களில் அவைகள் திரிந்து கொண்டிருக்கின்றன. விண்கற்கள் இருக்குது, ஸ்டார்ஸ் இருக்குது, இன்னும் என்னென்னமோ சொல்கிறாங்க, எப்படி வேணாலும் சொல்லிக்கோ. அது என்ன Big Bang Theory? இப்போ அண்மை காலத்தில் இந்த Big Bang Theory என்பதை ஒரு நூற்றாண்டுகளுக்குள்ளாக நமக்கு அறிமுகம் செய்திருக்கிறது மேலை நாடுகள். அதுக்கு சொந்தக்காரனே, அந்த பெருவெடிப்பு காலத்துக்கு சொந்தக்காரர்களே தமிழர்கள் தானையா. நம்ம தானையா எடுத்து சொன்னோம். புறப்பொருள் வெண்பாமாலையில் எனக்கு ரொம்ப வியப்பு. முந்தா நாள் வந்து சீமான் ஒரு அரங்கில் பேசுகிறாரு. ஆனால் முதல் தொடர்கள் ரெண்டுலேயும் கொஞ்சம் அவர் தடுமாற்றம் இருந்துச்சு. நம்ம அடிக்கடி பேசக்கூடிய ஒரே ஒரு தொடர்கள் எப்படின்னாக்க, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி, வாளோடு அண்டர்லைன் பண்ணிங்க, வாளோடு முன் தோன்றி மூத்த குடி சொல்கிறாங்க. பொய் அகல, இது Big Bang Theory. பொய் அகல நாளும் புகழ் விளைதல் என் வியப்பாம், என் வியப்பாம். அதில் என்னடா வியப்பு இருக்கு? பொய்யெல்லாம் அகன்று போகும், புகழ் விளையும், இதில் என்னடா வியப்பு இருக்கு? அடுத்த தொடர்கள் ரொம்ப கவனமாக கவனிக்கணும். வையம் போர்த்த, வையம் போர்த்த வயங்கு ஒலி நீர் கை அகல. கையினாக்கா கொஞ்சம், கைக்கிளை, கைக்குட்டை, கைக்குடை, கை என்றால் சிறிய, கொஞ்சோண்டு விலகுனிச்சு. அப்போ கல் தோன்றி, அப்போ தான் கல் தோன்றுது. அந்த கல் எதனால் ஆனது, எப்படியானது கேட்கணும். அவ்வளவு அறிவியல் அதுக்குள்ளார வச்சிருக்கான். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு, வாள் என்பதனை செம்பால செய்ய முடியாது, இரும்பால தான் செய்ய முடியும். செம்பால செய்தால் அது வந்து அலங்காரத்திற்கு வைத்து கொள்ளலாம், பயன்படுத்த முடியாது. இரும்பு தாது கிடைத்தால்தான் செய்ய முடியும்.
அப்போ வாளோடு முன் தோன்றி மூத்த குடி, குடி என்பதே இருந்து வாழக்கூடியவன் என்று. Is not a nomadic man. அவன் நாடோடி அல்ல, அவன் இருந்து வாழக்கூடியவன். அதனால்தான் குடி ஆனவன் சொன்னான். குடி பெயர்ந்தவன் அல்ல, குடி ஆனவர்கள். நாமெல்லாம் குடி ஆனவர்கள், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள். வேறு கருத்துக்களை எல்லாம் மன்னர் மன்னன் பேசிட்டாரு, நம்ம ஐயா பேசுறதுக்கு இருக்காங்க, இன்னும் இளமுருகன் இருக்காரு. அப்ப இந்த ஒரு நூல் தமிழகத்தினுடைய தோற்றத்தை சொல்லக்கூடிய அறிவியல் பதிவாக இருக்கக்கூடிய இந்த ஒரு நூல் செம்மொழி நூல்கள்னு சொல்றாங்க. நாற்பத்தி ஓரு நூல்கள் தான் செம்மொழி நூல்கள் என்று வரையறை செய்திருக்கிறார்கள் மிகப்பெரிய அறிவாளிகள். இந்த நூலை விட்டுட்டான், இந்த நூலை விட்டுட்டான். இந்த நூலுக்கு காலத்தினால் பின்தங்கினானா முத்தொள்ளாயிரத்தை சேர்த்துக்கிறான். சங்க இலக்கியங்கள் மேல் கணக்கு கீழ்கணக்கு காவியங்கள் எல்லாத்துக்கும் வர்றான். பக்தி காலத்துக்கு வரமாட்டான், ஏன்னா செக்யூலர் ஸ்டேட், பக்திக்கு வரமாட்டேன். சரி ரைட்டு. புறப்பொருள் வெண்பாமாலை the most often cited, சைட்டேஷனில் maximum இருக்கக்கூடிய ஒரு நூல் எதுன்னா புறப்பொருள் வெண்பாமாலை. நீங்கள் எந்த இலக்கியத்தை வேணாலும் எடுத்துங்க, அல்லது இலக்கணத்தை எடுத்துங்க, அதுக்கு அதிகமாக சான்றுகள் காட்டப்படுவது எந்த நூல்லேருந்துன்னா புறப்பொருள் வெண்பாமாலையிலேருந்து தான் சைட்டேஷன் காட்டுறான், மேற்கோள். இன்றைக்கி யூஜிசி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸில் என்ன போட்டிருக்கான், உன்னுடைய ரிசர்ச் பேப்பர் உண்மையிலேயே வேல்யூபிள் ஒன்றுன்னா எவ்வளவு பேர் அதை சைட்டேஷன் கொடுத்துருக்கான் கேட்குறான்ல. என் புறப்பொருள் வெண்பாமாலை தான் ஏன் மேக்சிமம் சைட்டேஷன் பெற்றிருக்கு, அறிவியல் பூர்வமானது. என்னுடைய புற வாழ்க்கையை அப்படியே துல்லியமாக அளவிட்டு தரக்கூடிய ஒரு நூல். அதில் சொல்கிறான், வையம் போர்த்த வயங்கு ஒலி நீர். முடிஞ்சு போச்சு. Big bang theory entire கம்ப்ளீட்டாக நாலு சொற்களில் தமிழ் சொல்லியிருக்கியா. இவன் பிக் பேங் தியரின்னு என்னென்னமோ உளறிக்கிட்டு இருக்கிறான். வயங்கு ஒலி நீர், வையம் போர்த்த. அப்போ உலகம் என்பது ஒரு திரள் வடிவத்திற்கு அது உருவாகிய பொழுது முதற்கண் அந்த எரி, அந்த நெருப்பு சக்தி என்பது சற்று குளிர்வடைந்து கண்டினியூஸ் ஆஃப் மில்லியன்ஸ் ஆஃப் years லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருந்தது என்று சொல்லுகிறார்கள். அப்போ அதிலிருந்த அந்த வானியல் அழுக்குகள், தூசிகள் இவையெல்லாம் தண்ணீரில் அமிழ்ந்தன, கரைந்தன, சால்வெண்ட்டாக பயன்பட்டுச்சு. அது செட்டில் ஆகி அதிலே இருந்த கனிமங்கள் உள்பட தாதுக்கள் உள்பட அவைகள் மலை வடிவிலே உருவம் பெற்று திட வடிவம் பெறுகின்ற பொழுதே அடுத்த ஒரு மில்லியன் இயரில் சூரிய வெப்பத்தினாலும் சுற்றுச்சுற அந்த வெண் வெப்பத்தினாலும் சுழற்சியினாலும் அந்த நீர், சூழ்ந்திருந்த நீர் என்பது கையகல கொஞ்சம் விலகுனுச்சு. அப்போ மலை முகடு என்கின்ற குறிஞ்சி நிலம் தோன்றிற்று. என் அப்பன் முருகப்பெருமான் தோற்றம் தந்தார். வேட்டுவ வாழ்க்கை என்பது நம்முடைய வாழ்வியல். இதுவே நெய்தல் நிலத்துக்கு வந்தீங்கன்னாக்கா அவனையும் வேட்டுவன், மீன் வலை வேட்டுவன் என்று சங்க இலக்கியம் சொல்லுது. அப்போ வேட்டுவ தொழில்தான் அதில் வந்து குறிஞ்சி முதல் நெய்தல் வரையிலே இருக்கக்கூடிய அந்த வேட்டுவம் என்பதனை படைத்து தந்த இந்த நிலம். இப்போ நான் அறிவியல் பூர்வமாக வர்றேன். அதுக்கு முன்னாடி ஒரு புராண கதை. ஒரு கல்யாணம் எங்கேயோ வடக்க நடந்துச்சு. அப்போ ஒரு பக்கம் தூக்கிக்கிச்சு, ஒரு பக்கம் அமுங்கி போச்சு. கூட்டத்தினால, வெயிட்டுனால, லோடு, ஹெவி லோடு அப்படியே நொடிச்சிக்கிச்சு. அப்போ ஒரே ஒரு குறுமுனியை அனுப்பி வச்சான், தெக்கப்போ பேலன்ஸ் பண்ணலான்னு. அவன் வந்தான், இங்கே நின்னான், பேலன்ஸ் ஆயிடுச்சு. பேலன்ஸ் பண்ணது எங்கே? பேலன்ஸ் பண்ணது எங்கே? பொதிகை மலை. அந்த பொதிகையில் பிறந்தது என் தாய் தமிழ். இந்தியாவே நிலைகட்டு போய் அது ஆடிக்கொண்டிருந்த பொழுது நம்முடைய தென்னகம் உயர்ந்திருந்தது என்பதனை கூறாமல் கூறுகிறான். மட்டுமல்ல, பொதிகை மலையிலிருந்து அவன் தமிழ் அறிவிருத்த தமிழ் கற்றுக்கொண்டான் என்று சொல்லுகிறார்கள். முருகப்பெருமான் தமிழ் அறிவுறுத்தினார். அப்போ அகத்தியனுக்கு முன்னாடியே தமிழ் இருக்கு. இப்போ நான் அந்த மலைகளை பற்றி வர்றேன். அண்மையில் நாராயண ராவ் அப்படின்னு Deputy Director General of Geological Survey of India, இந்தியாவினுடைய நிலவியல் ஆய்வுத்துறையினுடைய டைரக்டர் ஜெனரல், அவரோட ஒரு ஒரு மாதத்துக்கு முன்ன ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நான் கொடைக்கானலில் ஒரு கருத்தரங்கில் இருந்தேன்.
அவர் சில குறிப்புகளை நான் வேண்டியதன் அடிப்படையிலே சொன்னார். அப்போ தென்னகத்தில் இருக்கக்கூடிய அந்த மலைகளினுடைய பழமை என்பது, தொன்மை என்பது இமயமலையை விட கிட்டத்தட்ட அறுநூற்று ஐம்பது லட்சம் ஆண்டுகள் பழமை மிக்கது. ஆண்டு எண்ணிக்கையை பார்த்துங்க, அறுநூற்று ஐம்பது லட்சம் ஆண்டுகள் பழமை மிக்கது நம்முடைய தமிழகத்து மலைகள் என்று சொன்னார். அங்கே இருக்கிறதெல்லாம் நீங்கள், நான் ஷிம்லா, மணாலி, அந்த குலு எல்லாத்துலேயுமே இருந்திருக்கேன். ஹிமாலயஸை ஓரளவு பார்த்துருக்கேன். ஸ்லேட்டு மாதிரி உடையும். லேண்ட்ஸ்லைடு வந்துச்சுன்னாக்கா, நிலச்சரிவு வந்துச்சுன்னா அது ஸ்லேட்டு மாதிரி உடையும். ஆனால் நம்முடைய பகுதியில் இருந்துச்சுனாக்கா பாறைகளாக உடையும். அந்த வித்தியாசம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது நம்முடைய தொன்மையை காட்டுகிறது. தமிழகத்தினுடைய தொன்மை அவ்வளவு பழமையானது. ஒரு மொழியை அங்கிருந்து ஏதோ ஒரு காரணத்திற்காக பொதிகை மலைக்கு வந்த ஒருவனுக்கு கற்றுச் சொல்லித் தரக்கூடிய ஆற்றல் நமக்கு இருந்தது. நம்முடைய மொழி வளம் அவ்வளவு பழுனியது. தொல்காப்பியத்திற்கு முன்னாகவே பல்லாயிரம் நூல்கள் இருந்து மறைந்தொழிந்தன. தொல்காப்பியம் நமக்கு கிடைத்ததே பெரிய பேறு. அதிலே நமக்கு மிகச்சிறப்பாக கிடைத்திருக்கக்கூடிய ஒன்று அந்த வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ்கூறு நல்லுலகத்து வழக்கும் செய்யுளும் ஆயிரு முதலின் எழுத்தும் சொல்லும் பொருளும் நாடி செந்தமிழ் இயற்கை சிவனிய நிலத்தொடு முந்து நூல் கண்டு முறைப்பட எண்ணி புலம் தொகுத்தோனே போக்கரு பணுவல் நிலந்தரு திருவிற்பாண்டியன் நவையத்து அரங்கரை நாவின் நான்மறை முற்றிய அதங்கோட்டாசார்க்கு அரில்தவ உரைத்து மயங்காம் அரவின் எழுத்து முறைகாட்டி மல்கு நீர் வரைப்பில் ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியன் என தன் பெயர் தோற்றி பல்புகள் நிறுத்த படிமையோனே. இதில் ரொம்ப குறிப்பாக ஒரே ஒரு குறிப்பு மட்டும் சொல்லிடுறேன். பணம்பாரணனார் பாயிரம். இதில் ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியம் என்பதற்கு உரையாசிரியர்கள் தடுமாறுவார்கள். தொல்காப்பியன் தடுமாறவே இல்லை, பணம்பாரணன் தடுமாறல, ஆனால் உரையாசிரியர்கள் தடுமாறினார்கள். அதுக்கு என்னென்னமோ காரணம் சொன்னாங்க. ஒன்றும் இல்லைங்க, நிலம், தீ, நீர், வழி, விசும்பு ஐந்தும் கலந்த மயக்கம் ஆதலின் உலகம் என்று புறநானூற்று புலவன் சொல்லியிருக்கான். அவன் தலைச்சங்க புலவனாக இருக்கணும். அப்போ தொல்காப்பியத்துக்கு முந்தியவனாக இருக்கணும் அவன்.
அப்போ அந்த நிலம் தீ என்கின்ற அந்த பஞ்சபூதத்தினுடைய, அதாவது ஃபிசிக்கல் எலிமெண்ட்ஸ், ஃபிசிக்ஸ், அந்த ஃபிசிக்கல் சயின்ஸை கற்று துறை போய ஒருவன் தான் தொல்காப்பியன். அப்படி சொல்லணும். இப்போ மண்ணியல் தெரியும், விண்ணியல் தெரியும், நீரியல் தெரியும், நெருப்பியல் தெரியும், ஸ்பேஸ் சயின்ஸ் விசும்பு தெரியும். இவ்வளவும் தெரிந்ததில் கமாண்டு வச்சிருந்தாயா, ஆட்சி பண்ணாயா, ஆளுமை செய்தாயா. அவன் யாருன்னா தொல்காப்பியம் ஐயா. இந்த தொல்காப்பியம் ஒருத்தன் தான் இருந்தானா? இவன் மாதிரி ஆயிரம் ஆயிரம் பேர்கள். சும்மா இந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணு வருஷம்லாம் வச்சுக்கிட்டு பேசக்கூடாது என்னகிட்ட. குறைந்த அளவிலே என்னுடைய அளவீட்டிலே முப்பதினாயிரம் ஆண்டுகளுக்கு வெள்ளைவாரணர் ஐயா, வாசுப மாணிக்கனார், கர நம்முடைய தஞ் தமிழ் பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு, தொல்காப்பியம் எண்பத்தி மூன்றில் இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் நடத்தினாங்க. அப்போ சொன்னாங்க வெள்ளைவாரணர் ஐயா, தொல்காப்பியத்தினுடைய காலத்தை கிமு முப்பதனாயிரத்துக்கு முன்னாக கொண்டு கிமு முப்பதனாயிரத்துக்கு முன்னாடி கொண்டுகிட்டு போகணும்னு சொன்னாங்க. அதில் வையாபுரி கூட்டத்தாரும் இருந்தார்கள். வையாபுரி பிள்ளையினுடைய அந்த தாக்கத்தினால லிங்குவிஸ்ட்ஸ் அதிகமாக இருந்தாங்க. அவர்களில் சில தாக்கத்தினால காலத்தை குறைத்து வந்து அவர்கள் கிமு பதினையாயிரம் என்று வரையறை செய்தார்கள். அப்புறம் அதை எப்படியோ வந்து ஒன்றை எடுத்துவிட்டு அஞ்சாக்கிட்டாங்க. அதில் எல்லாம் நம்ம ஆளுங்க கெட்டிக்காரங்க. ஏன்னா எப்பொழுதுமே இந்த உடன் பிறந்தே கொல்லும் வியாதி அது நம்மகிட்ட ரொம்ப அதிகம். ஆனால் இதனுடைய தொன்மை என்பது இந்த மண்ணுக்கு உரியதாக இருக்குது, மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பழக்க வழக்கங்களில் இருக்குது. மாந்தவியல் படிக்கிறான், வெறும் மாந்தவியலை மட்டும் படிக்கிறான், மானுடவியல்னு கைனகாலஜி படிக்கிறது இல்லை. திருமூலர் ஒரு ஒரே ஒரு நூலில் சொல்லிட்டு போயிட்டான், ரெண்டையும் சேர்த்து வச்சு அடிக்கிறான். அதுக்குள்ளார என்ன இல்லை திருமூலரில்? கைனகாலஜியும் இருக்குது, மாந்தவியலும் இருக்குது. ஏங்க ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு இப்போ ஒரு உண்மையை சொல்லிடுறேன், டாக்டரும் இருக்கார் கேட்டுங்க. ஒரு ஃபியூசன் நடக்குது, ஒரு முட்டையும் ஒரு விந்துவும் ஒன்றாக எப்படியோ சேருது. ஒன்றே ஒன்று மட்டும் பெனட்ரேட் பண்ணி உள்ளார போகுது. உள்ளார நுழைஞ்ச உடனே என்ன நடக்குதுன்னு எந்த கைனகாலஜி ரெக்கார்ட்லேயாவது இருக்கா? லெசனில் இருக்கா? பல்லாயிரம் விந்து அணுக்கள் சுற்றி சுற்றி வருகின்றன, முட்டையை துளையிடுது. ஒன்றே ஒன்று மட்டும் ஆற்றலோடு துளையிட்டு உள்ளார நுழைஞ்சிருது, ஃபியூசன் வந்துடுது, பைஃபிஷன். அந்த உள்ளார நுழைகின்ற பொழுது அங்கே ஒரு சிறு ஒலி எழுகிறது, ஒரு ஒளி வட்டம் எழுகிறது. இது எங்கேயாவது ரெக்கார்ட் ஆகிருக்கா வெஸ்டர்ன் சயின்ஸில்?
வெஸ்டர்ன் சயின்ஸில் இருக்குது. இனிமே தான் வெஸ்டர்ன் சயின்ஸு இதை வச்சுக்கிட்டு அப்புறம் கண்டுபிடிச்சிட்டு நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்ல போகிறான். இதையா Big Bang Theory நடந்துச்சு. அண்டத்தில் இருந்தது பிண்டத்தில் இருக்கிறது. சித்தரியல் முழுக்க முழுக்க அப்படி சொல்லிக்கிட்டு போகிறான், கிளியராக சொல்கிறான். அதில் ஒரு லைட்டிங் வருது, ஒரு சவுண்ட் இருக்குது, ஒரு அசைவு இருந்தால் அதில் ஒரு சவுண்ட் இருக்குது, சவுண்ட் எனர்ஜி இருக்குது, லைட் எனர்ஜி இருக்குது, அதுக்கு ஒரு மூவ்மெண்ட் இருக்குது. அதனால தான் அந்த ஒரு ஒரே ஒரு யூனிட் சின்ன நகம் உள்பட மாறுபட்டு அதுவே முளைக்குதே. முதல்ல முளைக்கிறது என்னன்னு தெரியுமா? நம்ம மொழியில் தாங்க பதிவு இருக்குது, கைனகாலஜியில் இல்லைங்க. வெஸ்டர்ன் சயின்ஸில், மெடிக்கல் சயின்ஸில் ஒரு டாக்டரை வச்சுக்கிட்டே சொல்கிறேன் நான். வெஸ்டர்ன் எஜுகேஷன் மெடிக்கல் டெக்ஸ்ட் புக்கில் இல்லை, தமிழன் தான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கான், தமிழில் தான் இருக்குது. தொன்மையான மொழி மட்டுமல்ல, அறிவியலின் உச்சத்தை தொட்ட ஒரு மொழி நம்முடைய மொழி. இந்த மொழிக்கு இணையானது எங்கேயுமே கிடையாது. ஒவ்வொரு லாங்குவேஜை காதலின் மொழி என்று இத்தாலியை சொல்லுவார்கள். நான் இத்தாலியிலையும் இருந்திருக்கிறேன், அதனால சொல்கிறேன். காதல் மொழின்னா என் மொழியை விடையா? என் பாரதிதாசன் பாடுறான், வரும் தென்றல் தொடுவாள் என்னை மலர்மேனி இருந்தால்தானே. அதில் ஒரு அங்கலாய்ப்பு வேற வரும். அதான் பாரதிதாசா, அதான் தமிழ். சொல்லுக்குள்ளர உளவியலை கொண்டு வரக்கூடிய, வெளிப்படுத்தக்கூடிய, புலப்படுத்தக்கூடிய ஆற்றல் நாம் யாம் மொழிக்கு தான் இருக்கு, வேற எவன்ட்டையும் இல்லை. அதனால தான் யாமறிந்த மொழிகளிலே என்று சொல்லுகிறான். ரொம்ப உணர்ந்து பார்க்கணும். அப்போ அந்த அண்டத்தில் உள்ளதை அவன் ஆய்ந்த பிறகு பிண்டத்தில் இருப்பதை ஆய்வு செய்தவன் தமிழன். தமிழனுடைய தொன்மை தெரிகிறதா, வன்மை தெரிகிறதா? இதுதான் வன்மை. வன்மைனாக்க பெருங்கிள்ளியும் நலங்கிள்ளியும் ஒருவரோடு ஒருவர் போராடினார்கள். கிள்ளியை பற்றி ஒரு குறிப்பு வேற ஐயாட்ட சொல்லிட்டேன். அவங்களுக்கு மீசங்கிளி நாடு, கீசங்கிளி நாடும் உண்டு. அறவையாயின் நினதன திறத்தல், மறவையாயின் போரொடு திறத்தல். டேய், நீ அறம்தான் சார்ந்து நிற்கிறன்னாக்கா வாப்பா நீ எடுத்துக்க, என்னை விட்டுடு. இல்லை வா பகையே, பாரதியார் பாரதிதாசன், வா பகையே, வாடா பார்த்துக்கோ. ஒன்று நீ இருக்கணும், நான் இருக்கணும். மணியரசன் அதை தான் செய்துக்கிட்டு இருக்காரு. இதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. போலிகளை இனம் கண்டு கொள்ள வேண்டும். போலிகளை இனம் கண்டு கொண்டு வெருட்டியதால் தான் இன்றைக்கும் தமிழ் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தமிழை எவனும் காக்க வேண்டியதில்லை. காக்கிறேன்னு சொல்கிறவன் பூரா அதை வச்சு தன்னைத்தானே காப்பாற்றிக்கிட்டு இருக்கான்.
அது காலத்தால் மடியாது. அந்த மொழிக்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடியது தமிழ் இனம் ஒன்றுதான். அது எங்கே இருந்துச்சுனாலும் சரி. இப்போ உடனடியே நீங்கள் கேட்பீங்க, மூன்று கருத்துக்கள் மாலை பொழுதில் பேசுவாங்க, அவங்கெல்லாம் பேசுவாங்க. ஆனால் அது வேறு விதமாக நான் நாசா சயின்டிஸ்ட் உள்பட வச்சு ஆய்வு செய்து பார்த்தாச்சு. அந்த கருத்தின் அடைப்பில் ஒரு ஸ்பிட்டூன் தான் இருக்குது. ஸ்பிட்டூன் அப்படின்னாக்க முகத்துவார பகுதிகளில், ஆறுகளின் முகத்துவார பகுதிகளில் சில மண் அடைவுகள் இருக்கும். அந்த மண் அடைவு இப்படி ஸ்லாண்டிங்காக இருக்கும், சாய்கோணத்தில் இருக்கும். இதை பிழையாக நாம் ஏதோ கொண்டாடி வருகிறோம், அது தப்பு. பகுருளியாற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொண்டது என்று ஒரு குறிப்பு வருகிறது மணிமேகலை. மணிமேகலை குறிப்பில் இருக்கக்கூடியதனால் நிலம் சுருங்கிற்று என்பதற்கு நமக்கு சான்று தலைச்சங்க காலத்து பதிவுலேயே இருக்கு. தலைச்சங்க காலம் என்பது தொல்காப்பியத்திற்கு முந்திய பதிவு. பல்லாயிரம் பல்லாயிரம் நூல்களை கொண்டிருந்த தமிழ் தமிழ் இனம் ஒரு காலத்தில் தொகுக்கப்படுது. அதில் உருத்திர சன்மன் என்பவன் தொகுத்தான் என்பதற்கு பதிவு இருக்கிறது இறையனார் களவியல். அதில் அவங்க எப்படி வகுத்து கொண்டான் என்றால், அவன் ஒரு மூங்கையன், தலையை ஆட்டினான்னாக்கா தூக்கி எறிஞ்சிட்டானுங்க. தூக்கி எறியப்பட்ட நூல்கள் ஆயிரம் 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 அல்ல, கோடானு கோடி. அவ்வளவு தொன்மை மிக்க ஒன்றை வரையறை செய்து நம்ம நானூறுன்னு தான் வச்சுருக்கோம், அல்லது பதினெண்டு நூல்கள் என்று வைத்திருக்கிறோம், பதிற்று பத்துன்னு வச்சிருக்கிறோம். பாக்கி எல்லாம் இருந்துருச்சு, தொகுக்கிறம் பேர் வழின்னு தூக்கிட்டாங்க. எனவே இந்த மண் மிக மிக தொன்மையானது, மக்கள் தொன்மையானவர்கள். தமிழன் இருந்தால் தமிழ் வாழும். தமிழன் இருக்கணும், மொழி மட்டும் தனியாக இருக்காது. அப்போ தமிழர்கள் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய ஐயா மணியரசன் அவர்கள் அவர்களுடைய பிறந்த நாளிலே கூட அதே உணர்வினை உணர்வுடைய அத்துணை மக்களுக்கும் எடுத்துரைப்பதற்காகவும் தொகுத்து ஒருங்கிணைப்பதற்காகவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒற்றுமை உணர்வோடு நம்முடைய மொழியின் மாண்பினை காத்து இந்த மண்ணின் பெருமைகளை உலகறிய செய்ய வேண்டும் என்பதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. அத்தகைய வாய்ப்பினை எனக்கு வழங்கி அருளிய பெருந்தகைகள் ஐயா மணியரசன் ஐயா உள்ளிட்ட அத்துணை அமைப்பாளர்கள் பெருமக்கள் அத்துணை பேருக்கும் நன்றி கூறி, பொறுமையாக இதுவரை கேட்ட உங்கள் அத்துணை பேருக்கும் வணங்கி என்னுடைய வணக்கத்தை சொல்லி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. ஹலோ ஐயா அவர்களுக்கு நம்முடைய பொதுச் செயலாளர் தோழர் கீவே அவர்கள் சிறப்பு செய்வார்கள். முருகன் மேலே போங்க. அடுத்து ஒரு மாநாட்டு தீர்மானம். தோழர் கீழடிவாணன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.